It's about சினிமாவில் இந்த இப்படி எல்லாம் நினச்சி பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா bigg boss season 8ஓட இப்போ 24 ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான ஒரு விஷயங்கள் வந்து நடந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் விஷாலோட கேம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து Pavithra வந்து செமையாக பாயிண்ட் பாயிண்ட்டாக வந்து பேசுகிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ Pavithra வந்து பார்த்திங்கன்னா பெருசாக பேச மாட்டேங்கிறாங்க. பட் பேசும்போது வந்து கரெக்டான ஒரு பாயிண்ட்டாக அடிக்கிறத வந்து நம்மளால் நோட்டீஸ் பண்ண முடியுது. எக்ஸாம்பிளுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி வந்து தர்ஷிகா கிட்ட அவங்க பேசின விஷயங்கள் ஆகட்டும், அதே மாதிரி இப்போது இந்த ஒரு கான்வர்சேஷனில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் விஷாலோட கேம் பிளானை அப்படியே உடைக்கிறாங்க. Vishal வந்து இப்போ இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியான ஒரு கேரக்டரே கிடையவே கிடையாது. ஸோ நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவங்க கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறனால சொல்கிறேன். ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஏதாவது ஒரு விஷயம்னா வந்து கேட்பான், ஏதாவது கோவப்படுவான், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்கும். பட் இந்த வீட்டில் நம்ம அந்த எதுவுமே வந்து பார்க்கல அப்படிங்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஸோ Vishal வந்து ஒரு சேஃபாக ஒரு கேம் பிளே வந்து பண்ணிகிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. ஏதோ ஒரு டாபிக் Vishal பற்றி போயிட்டு இருக்கும்போது வந்து ஆர்ஜி ஆனந்தி வந்து சொன்னாங்க, ஸோ Vishal மாதிரியான ஒரு பர்சன் இதுக்கு முன்னாடி எந்த சீசன்லேயும் வந்து கப் அடித்ததே இல்லையா, ஒரு என்டர்டெய்னராக இருக்கிற ஒருத்தர் வந்து அடித்தது இல்லையா அப்படிங்க கேட்கும் போது வந்து அடித்தது கிடையாது. ஏன்னா எல்லாரும் ஏதோ ஒரு விதத்தில் வந்து வெளியே வருவாங்க, ஆனால் Vishal வந்து அந்த மாதிரி இப்போ வரையுமே வந்து வெளியே வராமல் ஒரு சேஃபான ஒரு கேம் விளையாடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா Pavithra சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா இன்னொரு விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னா, சாச்சனா வந்து பார்த்திங்கன்னா முத்துக்குமரன் கிட்ட க்ளோஸாக இருக்கிறத வந்து நம்ம இப்போ கண்டினியூவாக பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முத்துக்குமரன் பற்றி ஒரு பாயிண்ட் அவங்களும் வந்து கரெக்டாக சொன்னாங்க. என்ன அப்படின்னா, முத்துக்குமரன் வந்து எந்த இடத்துலையுமே வந்து அவர் ஸ்ட்ராங்காக இருக்கார், பட் தீபக் கிட்ட வந்து அவர் பயப்படுறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து அவங்க சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ அந்த ஒரு விஷயமும் வந்து வேலிடாக தெரிஞ்சது. ஏன்னா தீபக் கிட்ட முத்துக்குமரன் மட்டும் கிடையாது, ஹவுஸில் இருக்கிற யாருமே வந்து பேசுகிறதுக்கு பயப்படுறாங்க அப்படிங்கிறத ஆக்சுவலான ஒரு ஃபேக்ட்டு. பட் முத்துக்குமரனை ஏன் சொன்னாங்க அப்படின்னா, முத்துக்குமரன் செம ஸ்ட்ராங் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், ஹவுஸ்மேட்ஸும் வந்து ஒத்துப்பாங்க. ஸோ வீக்கெண்ட்லேயும் அதை தான் அவங்க விட்னஸ் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கண்டஸ்டண்ட்டே முத்துக்குமரன்கிட்ட பயப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸாம்பிள் வந்து சாச்சனா கொடுத்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. இது பற்றின ஒரு டிஸ்கஷன் தான் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க Pavithra சொன்ன ஒரு விஷயமும் சாச்சனா சொன்ன விஷயமும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா bigg boss அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.